வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் குலசேகரப்பட்டினத்தில் அமைந்துள்ள குலசை முத்தாரம்மன் கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். திருச்செந்தூரிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் குலசேகரப்பட்டினம் என்ற ஊரில் கடற்கரைக்கு அருகாமையில் சுவாமி ஞானமூர்த்தீஸ்வரருடன் அமர்ந்திருந்து அன்னை முத்தாரம்மன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் திருத்தலம் அமைந்துள்ளது. பாண்டிய நாட்டை ஆண்ட குலசேகர பாண்டிய மன்னனுக்கு அன்னை முத்தாரம்மன் காட்சி கொடுத்து அருள் வழங்கியதால் அந்த மாமன்னனின் பெயரால் இவ்வூர் குலசேகரன் பட்டினம் என பின்னர் அழைக்கப்படலாயிற்று. இறைவன் உருவமாகவும் அருவமாகவும் அருவுருவமாகவும் அமர்ந்து காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்கே அம்மையும் அப்பனும் ஒரு சேர ஒரே பீடத்தில் எழுந்தருளியுள்ளனர். இப்போது நாம் வழிபடும் உருவுக்கு கீழ் பாதத்தின் பக்கத்தில் தானே தோன்றிய சுயம்பு உருவத்தை காணலாம். அந்த உருவமானது சுயம்புவாக தானே தோன்றியது, உளி கொண்டு செதுக்காதது. இங்கு சிவன் சுயம்புவாக உள்ளார். மூலவர் முத்தாரம்மன், ஞானமூர்த்தி என்பவர்களாவர். இக்கோவிலின் தலமரம் வேப்பிலை மரமாகும். மதுரையை மீனாட்சி ஆள்வது போல் இங்கு அம்பாளின் ஆட்சி நடைபெறுகிறது. சுவாமி அம்பாள் இருவரும் வடக்கு நோக்கி உள்ளனர். தீர்த்தங்களில் சிறந்தது கடல் தீர்த்தம். புண்ணிய நதிகள் அனைத்தும் கடலில் கலப்பதால் இதை மகா தீர்த்தம் என்பர். தீர்த்தத்தில் சிறந்த கடல் தீர்த்தமே இத்தல தீர்த்தமாகும். அம்மை நோயினை முத்து போட்டதாக கூறுவர். முத்து கண்டவர்கள் இங்கு அம்பாள் பீடத்தை சுற்றி வந்து வேண்டுவர். அவ்வாறு செய்யும் போது முத்து நோய் இறங்கும். முத்துக்களை ஆற்றி குணப்படுத்தியதால் முத்து பிளஸ் ஆற்று பிளஸ் அம்மன் என்பது முத்தாற்றம்மன் என அழைக்கப்படுகிறார். இக்கோவிலில் அன்னை சிரசில் ஞானமுடி, கண்களில் கண்மலர், வீரப்பல், மூக்கில் புல்லாக்கு மற்றும் மூக்குத்தி, கழுத்தில் தாலிக்கொடி ஆகியவற்றுடன் உள்ளார். வலது காலை மடித்து சந்திர கலையுடன் உள்ளார். இங்கு ஞானமூர்த்தீஸ்வரர் ஒரு கையில் செங்கோல், மறு கையில் விபூதி கொப்பரையுடன் உள்ளார். இடது காலை மடித்து சூரிய கலையுடன் உள்ளார். மகா மண்டபத்திற்குள் பேச்சியம்மன், கருப்பசுவாமி, பைரவர் ஆகியோர் உள்ளனர். செப்பு தகட்டினால் வேயப்பட்டுள்ள கொடிமரம் 32 அடி உயரம் உள்ளது. இக்கோவிலில் தசரா திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 10 நாள் தசரா பெருவிழா இங்கு தோன்றியதற்கான கதை ஒன்று உள்ளது. முன்னொரு காலத்தில் மகிஷாசுரனை வதம் செய்ய வேள்வியில் பிறந்த பெண் குழந்தை லலிதாம்பிகை என அழைக்கப்பட்டது. 9 நாட்களில் இந்த குழந்தை முழுமையாக வளர்ச்சி அடைந்து 10ஆம் நாள் பராசக்தி லலிதாம்பிகை என்ற பெயரில் மகிஷாசுரனை வதம் செய்ய புறப்பட்டார். மகிஷாசுரனை அழித்த 10ஆம் நாள் தசரா பெரும் திருவிழாவாக இங்கு கொண்டாடப்படுகிறது. அன்னை பார்வதி வேள்வியில் வளர்ந்த 9 நாட்களும் நவராத்திரி திருவிழாவாகும். முதல் 3 நாட்கள் மலைமகளாகவும், அடுத்து வரும் 3 நாட்கள் அலைமகளாகவும், இறுதியில் வரும் 3 நாட்கள் கலைமகளாகவும் அன்னை காட்சி தருகிறார்.
மகிஷாசுரனை வதைத்ததால் அன்னை மகிஷாசுர மர்தினி என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். தசரா பெருவிழா ஆண்டுதோறும் நடைபெறும். இந்த திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் அம்மன் பல்வேறு வாகனங்களில் வெவ்வேறு திருக்கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்து பல்வேறு வேடங்களை அணிந்து அம்மனை வழிபடுவது பாரம்பரிய வழக்கமாக உள்ளது. இக்கோவிலில் அம்மை நோய் குணமடைய வழிபடுகின்றனர். 41 நாட்கள் விரதமிருந்து வழிபட்டால் தொழுநோய், மனநிலை பாதிக்கப்பட்டவர்களின் நோய் குணமாகுவதாகவும் மக்கள் நம்புகின்றனர். மாவிளக்கு பூஜை, தீச்சட்டி எடுத்தல், வேல் அம்பு குத்துதல் ஆகியவை நேர்த்தி கடனாக பக்தர்களால் மேற்கொள்ளப்படுகிறது. இக்கோவில் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.